இந்த பெட்டியை நான் அப்படியே அவனுக்கு கொடுக்கணும். அதை கிஃப்ட் ராப் பண்ணி வாங்கலாம் எனக்கு நேரம் இல்லை. விடு, எப்படியும் இந்த பெட்டி முக்கியம் இல்லை, இந்த பெட்டிக்குள்ள இருக்கிற பொருள் தான் முக்கியம்.
எல்லாரும் அண்ணாக்கு கிஃப்ட் கொடுக்க ஆரம்பிச்சதும் நீ ரகசியமா உன் கிஃப்ட மத்தவங்க கிஃப்டோட வச்சிடு. இந்த தடவை எந்த டிராமாவும் வேண்டாம். நான் ஏற்கனவே டயர்டா இருக்கேன்.
ஒன்றும் டென்ஷன் வேண்டாம், பாத்துக்கலாம்.
தீரஜின் விசுவாசமான நண்பர் சூர்யா இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்தான். சர்வேஷை அவமதிக்கும் இந்த பொன்னான வாய்ப்பை அவர் தவறவிடக்கூடாது என்பதற்காக அவர் வந்து சர்வேஷின் அருகில் நின்று, இதோடா டெலிவரி பாய் இங்க வந்துட்டான்.
சூர்யா, சர்வேஷ் என் புருஷன். அவரை கிண்டல் பண்ணா அவ்வளவுதான், ஜாக்கிரதையா இரு.
வேதிகா, நான் உன்னை ஹர்ட் பண்ண விரும்பல. ஆனா இந்த ஆள் இப்போ உன்ன மாதிரி ஒரு கோடீஸ்வர பொண்ணை கல்யாணம் பண்ணின அப்புறமும் எப்பதான் பிச்சைக்கார மாதிரி வாழ்றதை நிறுத்துவாங்கிறத நீ புரிஞ்சுக்கணும். சர்வேஷ், நீ கண்டினியூ பண்ணு, நான் இங்க எந்த சீனும் போட விரும்பல என்று சொல்லியபடியே திடீரென்று சூர்யா எழுந்து சர்வேஷை நோக்கி விரலை காட்டி, அட்டிங், ரொம்ப தைரியம்டா உனக்கு. உன் மனசுல என்னடா நினைச்சிட்டு இருக்க? நீ எப்பவும் டெலிவரி பாய் தான்டா. வேதிகாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டா பிச்சைக்காரன் பெரிய புடுங்கி ஆயிடுவியா?
நான் எவ்வளவு யூஸ்லெஸ் ஆகி இருந்தாலும் பரவாயில்ல, ஆனா பிஆர் குரூப்ஸ் ஒரு குப்பைன்னு நினைச்ச தூக்கி வீசின உன்னை விட நான் ரொம்ப பெட்டரானவன் தான்.
என்னடா திமிரா பேசுற என்று சொல்லிக்கொண்டே சூர்யா சர்வேஷை நோக்கி வேகமாக வர ஆரம்பித்தான். இந்த காட்சியை பார்த்த பலர் கண்களை மூடிக்கொண்டனர். விஷயம் மிகவும் சூடு பிடித்திருந்தது. சூர்யாவின் உடல் மிகவும் தசைப்பிடிப்புடன் இருந்தது. நகரின் மிகப்பெரிய ரவுடிகளுடன் அவனுக்கு நிறைய தொடர்புகள் இருந்தது.
முழு வீடியோவை pocket fm tamil YouTube சேனலில் கண்டு மகிழுங்கள்.